அனைத்து இதை விட வேறு கட்சிகளும் வருகின்றது. அந்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் தமிழனுக்குரிய கட்சி தமிழ் கட்சின்றது வீட்டு சின்னத்துக்குரிய தமிழிசை கட்சி தான். எங்களோட வட்டாரத்துடைய கிராமங்களில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. கான் பிரச்சனை இருக்குது, மின் குமிழ் பிரச்சனை இருக்குது, வடிகான் பிரச்சனை இருக்குது, வீதி பிரச்சனை இருக்குது. எங்களோட கிளிவெட்டி வட்டாரத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. மூதூர் பிரதேச சபையினுடைய கிளிவெட்டி வட்டாரத்துடைய வேட்பாளர் நான். நான் வந்து தமிழிசை கட்சியில் வீட்டு சின்னத்தில் போட் கேட்கின்றேன். அனைத்து கிராமங்களுக்கும் நாங்கள் அந்த போட் கேட்க போன இடத்துல வந்து சில எங்களோட வட்டாரத்துடைய கிராமங்களில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. கான் பிரச்சனை இருக்குது, மின் குமிழ் பிரச்சனை இருக்குது, வடிகான் பிரச்சனை இருக்குது, வீதி பிரச்சனை இருக்குது. எங்களோட கிளிவெட்டி வட்டாரத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறதுக்காக நான் எங்களை மக்களுடைய முடிவுக்கு அமையவாகவும் கட்சியின் முடிவுக்கு அமையவாகவும் நான் இந்த தமிழரசு கட்சியின் வேட்பாளராக தெரிவு செய்து அனைத்து கிராமங்களிலும் முன்முறமாக எங்களுக்கு வெற்றியை நோக்கிய பாதையினூடாக எங்களை இளைஞர்களோடு சேர்ந்து நான் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் கிளிவெட்டி வட்டாரம் வீட்டு சின்னம் தமிழரசு கட்சி வெல்லும் என்பதை உறுதியோடு நான் முடித்துக் கொள்கின்றேன். அனைத்து இதை விட வேறு கட்சிகளும் வருகின்றது. அந்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் தமிழனுக்குரிய கட்சி தமிழ் கட்சின்றது வீட்டு சின்னத்துக்குரிய தமிழிசை கட்சி தான். இந்த தமிழிசை கட்சிக்காக நீங்கள் ஓட்டு அளிக்க வேணும் என்றது நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நல்லா உயர்த்து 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 உயர்த்து. நாடு யாரோட இருக்கட்டும், வீடு நம்மோட இருக்கணும். வீடு நம்மளோட. வெற்றியா?